சார், இப்போ வந்துட்டு சபாநாயகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆந்திரா, ஒடிசா இந்த பக்கத்துல இருந்து கஞ்சா கடத்திட்டு வந்து தமிழகத்துல பதுக்கி வச்சிருக்காங்க, தமிழ்நாடோட பேரை கெடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சி தமிழ்நாட்டுக்கு உள்ள கஞ்சா வருகிறது என்றால் அதை தடுக்க வேண்டிய கடமை மாநில காவல்துறைக்கு உண்டு. இந்தியாவில் வேற ஏதாவது பகுதியிலிருந்து வருகின்றதா அதுக்கு மத்திய சர்க்காருக்கு பொறுப்புண்டு. மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் இணைந்து செயல்பட்டு இந்தியாவில் எந்த பகுதியிலையும் கஞ்சா வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ள கஞ்சா வராமல் பார்த்து கொள்ளும் பொறுப்பு என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டு காவல்துறைக்கு தான் உண்டு.
அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜீரோ பர்சன்டேஜ் கஞ்சா இருக்கு, இங்க எங்கேயுமே கஞ்சா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
எனக்கு வருகின்ற தகவலில் இருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நான் மாறுபடுகிறேன். தமிழ்நாட்டில் பல இடங்களில் கிடைக்கிறது, பல இளைஞர்கள் அதற்கு அடிமையாகிறார்கள். அதற்கு அடிமையாகிறதுனால தான் அவர்களுடைய நடவடிக்கையும் சில சமயங்களில் ரொம்ப விபரீதமாக இருக்கிறது. இதை என்னை பொறுத்த வரைக்கும் இரும்பு கரங்கள் கொண்டு அடக்க வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்ப இந்த திருத்தணி இன்சிடென்ட் எப்படி சார் பாக்குறீங்க?
ரொம்ப தவறான சம்பவம். இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இது வந்து ஒரு கலாச்சார சீரழிவு, இது ஒரு காரணம். இதை வந்து பல இடத்துல பார்க்குறோம். அது வந்து இளைஞர்கள் வந்து கஞ்சாவின் அடிப்படையில் மட்டும் பண்றாங்களா, இல்லைன்னா ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்றாங்களா என்று தெரியல எனக்கு. ஆனால் எந்த காரணத்துக்காக பண்ணியிருந்தாலும் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இது ஒரு டீஜெனரேட் சப்கல்ச்சர் உருவாகி கொண்டு இருக்கிறது. இது வந்து முதல் சம்பவம் கிடையாது. இது வந்து வடநாட்டில இருந்து பிழைப்புக்காக வந்தவர் மீது மட்டும் தாக்கப்பட்டார்கள், இது ஒரே சம்பவம்னு பார்க்க முடியாது. பல இடத்துல குறிப்பாக ரயில்ல, பஸ்ஸில் எல்லாமே மற்றவங்களை எல்லாம் தொந்தரவுப்படுத்துறாங்க. பள்ளிக்கூடத்துல கூட நான் சில சம்பவங்கள் பார்த்துருக்கேன். வாத்தியார்களையே மிரட்டுற அளவுக்கெல்லாம் சிலர் நடந்து கொள்கிறார்கள். இது வந்து ஒரு சமுதாய சீர்கேடாக தான் நான் பார்க்கிறேன். இதை என்னை பொறுத்த வரைக்கும் ஒடுக்க வேண்டும், அடக்க வேண்டும். அதே வேளையில கவுன்சிலிங், ரீஹாபிலிட்டேஷனும் பண்ண வேண்டும். அதனால இதை வந்து ஏதோ ஒரு ஒன் ஆஃப் இன்சிடென்ட் இந்த மாதிரி நடக்கலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதில் வந்து இந்த மாதிரி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் வந்து என்னை நான் மீண்டும் மீண்டும் சொல்வது இதுதான், காவல்துறை இன்னும் தங்களுடைய பலத்தை காட்ட வேண்டும், ரோந்து பணிகளை அதிகப்படுத்த வேண்டும், சந்தேக பேர்வழிகளை அவர் ஸ்டேஷனில் கொண்டு போய் விசாரிக்க வேண்டும், அவர்கிட்டருந்து விசாரணை பண்ணி அவங்களுடைய ஆன்டிசிடென்ட்ஸை விசாரிக்கணும். ஏதாவது நோன் ரவுடிஸ் ஒரு ஏரியாவில் தெரிந்த ரவுடிகள் கூண்டர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்களை வாரம் ஒரு மூன்று முறையாவது வந்து ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போட வைக்கணும். கொஞ்சம் டஃப்பாக போலீஸ் வந்து நடந்துக்கணுன்றதான் என்னுடைய கருத்து. நியாயமாகவும் டஃப்பாகவும் கடுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். நடந்து கொண்டால்தான் மக்களுக்கு மீண்டும் காவல்துறை மீது ஒரு நம்பிக்கை வரும்.
ரெண்டாயிரத்தி எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, அதான் நான் முன்னாடியே நான் பல முறை சொல்லியிருக்கேன், இன்னைக்கு மட்டும் சொல்ல, முன்னாடியே சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கணிசமான ஓட்டு வரும். ஏன்னா ஒரு எனர்ஜி இருக்கு, ஓட்டு வரும். ஆனால் அந்த ஓட்டே சீட்டா மாறுமான்னு கேட்டால் எனக்கு ஒரு கேள்விக்குறி தான். அது ரெண்டாவது, அவங்களுக்கு அமைப்பு ரீதியாக தேர்தலை சந்திக்க எப்படி சந்திக்க போறார்கள் என்பதும் ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா வந்து இப்போதைக்கு எல்லாருமே ஒரு கொஞ்சம் ஒரு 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 பெரிய மூவி ஸ்டார் மட்டுமே மையமாக வைத்து ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவர்களுக்கு அப்புறமேல் தேர்தல்னு வரும்பொழுது அமைப்பு, வேட்பாளர் அதெல்லாம் வரும்பொழுது அதை எப்படி அவங்க கையாளுறாங்கன்னு எனக்கு இன்னைக்கு சொல்ல தெரியல. ஆனால் என்னுடைய கணிப்பு வாக்கு வரும், குறிப்பாக நகர்ப்புறத்துல வாக்கு வரும். ஆனால் அது சீட்டாக மாறாது. கிராமப்புறத்துல வாக்கு நகர்ப்புறத்துல வரதோட கொஞ்சம் கம்மியாகும்.
அதே மாதிரி அவங்க வந்து பேரு வந்து காங்கிரஸோட ஒரு சாஃப்ட் கார்னர் தான் சொல்றாங்க. அதுல வந்து கூட்டணிக்கு அழைக்கிறதா கோவம்.
இல்லை சரி, நாங்கள் ஆட்சியில் இல்லை, அதனால எங்களை வந்து நேரடியாக அவங்க விமர்சனம் பண்ணாமல் இருக்கலாம். ஆட்சியில் இருக்கவர்கள் தான் எப்பவுமே எல்லாரும் விமர்சனம் பண்ணுவாங்க. எங்களுக்கும் அவங்களுக்கும் இன்னும் பெரிய சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நாங்கள் இருக்கிறது இந்தியா கூட்டணி. நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு இந்திய அளவில் தலைமை தாங்குறோம். திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டை தலைமை தாங்கிறது. அந்த கூட்டணி தான் நாங்கள் இருக்கிறோம்.